இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இரண்டு வருட காலமாக இன்றைய
வாழ்த்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டை போலவே இன்னும் சற்று எழுச்சியோடு இந்த ஆண்டும் பொங்கல் விழாவை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தன்னுடைய நண்பர்களோடு இணைந்து அற்புதமாக கொண்டாடியதற்காக என்னுடைய பாராட்டை, வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக பொங்கல் விழா அவர்களோடு வீட்டோடு நின்றுவிடும்.
அதற்கு பிறகு அந்த விழாவை உச்சந்திக்கு கொண்டு வந்து பொது விழாவாக ஆக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். தாங்கள் நடத்துகிற பத்திரிகைகள் எல்லாம் பொங்கல் சிறப்பு மலர் வெளியிட்டு அதற்கென்று ஒரு தனி மகத்துவத்தை உருவாக்கினார்கள். காரணம், தமிழருக்கு இருக்கிற ஒரு பண்டிகைகளிலேயே விழாக்களிலேயே எல்லா மக்களையும் இணைத்திருக்கிற விழா இந்த விழா தான். பயிரிடுகிற விவசாயி, அதை பக்குவப்படுத்துகிற தொழிலாளி, அதை விற்பனை செய்கின்ற வியாபாரி, அதை எடுத்துக் கொண்டு போய் மக்களுக்கு விநியோகிக்கின்றவன், பிறகு அதை வாங்கி சமைக்கிறவர்கள், உண்பவர்கள் என்று எல்லா தரப்பு வியாபாரிகளையும் அவர் எந்த தொழில் செய்தாலும், ஆனால் இந்த பயிர் தொழிலிலே வருகிற அந்த பண்டங்கள் இல்லாவிட்டால் எவனும் வாழ்ந்து விட முடியாது. பெரிய தொழிற்சாலைகளை நடத்தலாம், பெரிய வட்டிகளை நடத்தலாம், பெரிய பெரிய மண்டிகளை நடத்தலாம். ஆனாலும் அரிசி இல்லாவிட்டால், உணவு இல்லாவிட்டால் அவையெல்லாம் பட்டு போய்விடும், வாடிவிடும். எனவேதான் உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்று மணிமேகலையிலே ஒரு பாட்டு உண்டு. காரணம், உலகத்தில் இருப்பவர்களெல்லாம் உயிரை கொடுப்பது இந்த உண்டியல், உண்டிதான், சாப்பாடுதான். அந்த சாப்பாட்டை விளைவிக்கிறவன் விவசாயி. ஆகையினால்தான் அவர்களுக்கெல்லாம் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறோம். இது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடுவதாக கருதாதீர்கள். உலகம் முழுவதும் பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. ஆனால் பெயர்கள் மாறி மாறி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், பஞ்சாபில் இந்த விழா ஊர் கூடி தேரெடுத்து விழாவை பத்து நாட்கள் கூட நடத்துகிறார்கள். அதற்கு பெயர் அறுவடை திருவிழா. எல்லா தானியங்களும் அறுவடை செய்யப்பட்டு கொண்டு வந்து அதை பயிர்க்கிற காரணத்தால் அவர்கள் அறுவடை திருவிழா என்கிறார்கள். அமெரிக்கா நாட்டில் அதே பெயர் தான். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த பயிர் நாம் பயிரிடுகிற பயிர்கள் எல்லா ஒரு முறை என்று வருகிற இந்த தைத்திங்களை அதை பொங்கல் விழாவாக நாம் கொண்டாடுகிறோம். எனவே தமிழருடைய ஒரு விழா யாருக்கும் எந்த விதமான சேதமும் இல்லாமல் நடைபெறுகிற விழா. தீபாவளி எடுத்துக்கொண்டால் கூட நூற்றுக்கணக்கான ஆடுகள், நூற்றுக்கணக்கான கோழிகள் உயிர்வதை செய்யப்படுகிறது. ஆனால் எந்த விதமான உயிர்வதையும் செய்யாமல் வருகிறவர்களுக்கெல்லாம் சோறு போடுகிற ஒரு விழா என்றால் அது பொங்கல் விழா தான். அந்த விழாவை வீட்டோடு கொண்டாடி கொண்டிருந்த உங்களை இப்படி ஒரு உச்சத்துக்கு கொண்டு வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அனைக்கட்டு தொகுதியில் சிறப்பாக கொண்டாடுவதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு எழுச்சியோடு இருப்பதை பார்த்து நான் வாழ்த்துகிறேன். எதை செய்தாலும் நந்தகுமார் அவர்கள் ஒரு புதுமையாக செய்யக்கூடியவர். அந்த பணியில் தான் இன்றைக்கு ஒரு புதுமையான பொங்கல் விழாவை தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் பட்டாடை அணிவித்து இந்த விழாவை கொண்டாடுவதை பார்த்து நான் உள்ளபடியே பாராட்டுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர் நந்தகுமார் சொன்னதை போல் இவர் இப்படி என்றால் நான் நாளை தினம் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்கள் எல்லாம் வருகிற அளவுக்கு வருவர்களுக்கெல்லாம் துண்டு அணிவித்து பொங்கல் அணிவித்து வருகிற விழா கிட்டத்தட்ட பத்தாயிரம் எட்டாயிரம் பேர்களுக்கு மேல் நாளைக்கு வருவார்கள். அந்த விழாவுக்கும் நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று என் அன்பு வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடிப்பா, மோளம் அடிப்பா. அம்மா, யாரும் அடிப்பா? எங்க அடிப்பா, மோளம் அடிப்பா. ஏய், கணேஷ், கணேசா, சீக்கிரம் கூப்பிடா. கீதா, சீதா, சேகர், மொத்தம் ஸ்டேஜுக்கு வாங்க. கீதா, சீதா, சேகர் மொத்தம் ஸ்டேஜுக்கு வாங்க.
சார்,
சார், அண்ணாமலை வந்து வயசான ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னு சொல்லியிருக்கிறாரு.
சார், அண்ணா அண்ணாமலை வந்து வயசானா ரிட்டையர்மெண்ட் ஆகணும், கருத்தெல்லாம் தெரிவிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிறார் சார்.
சார், அண்ணாமலை வந்து வயசானா ரிட்டையர்மெண்ட் ஆகணும். சார், அண்ணாமலை வந்து சார் அண்ணாமலை வந்து.